நடக்காத விஷயத்த நடத்தி வைக்கக்கூடிய ஆற்றல் வசியமைக்கு உண்டு. வசியமையில யாரோ என்னென்னவோ சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. நாங்க வைத்திருக்கக்கூடிய வசியமை மந்திரம் சொல்லணும் ஒண்ணு. இன்னொன்னு க நீங்க எந்த விஷயத்துக்கு பயன்படுத்துறீங்க அதுக்கு உண்டான மந்திரம் சொல்லி கொடுப்பேன். இப்ப எனக்கு வேலை வேணும்னா வேலை, திருமணம் வேணும்னா திருமணம், உறவு வேணும்னா உறவு ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, பிரிந்த உறவுகள், பேசாத உறவுகள், தெரியாத நட்புகள் எல்லாமே வசியமாகணும். நான் ஒருத்தரை விரும்புறேன், அவர் எனக்கு என் பக்கம் திரும்பவே மாட்டேன்றாரு, கண்ணை பார்த்து பேச மாட்டேன்றாருன்னா இதை ட்ரை பண்ணலாம். வசியமை பொதுவா இந்த இடத்துல வைக்கணும். புருவம், ரெண்டாவது ரெண்டு புருவம் சேர்ற இடத்துல, அஞ்சு இடத்துல வைக்கணும். மற்றதெல்லாம் நீ வாங்கும்போது சொல்லி கொடுத்துட்றேன். தொடர்ந்து வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா தொட்ட காரியம் வெற்றி ஆகும். வசியமையில என்கிட்ட சின்னது இருக்கு, பெருசு இருக்குது, அது மேல பெருசு இருக்குது. மூணு மாசம் ஒரு வருஷம் நீங்க எப்ப வேணாலும் பயன்படுத்தலாம். இது கெட்டு போற பொருள் கிடையாது. முன்னூத்தி இருபத்தைந்து நாட்களும் இதை பயன்படுத்தலாம்.